இப்போ நான் இப்போ என்ன பத்தி கேட்குறேன் அப்படின்னா, வீரப்பன் ஐயா வந்து சேத்துக்குள்ள இருக்கக்கூடிய குடிய வச்சிருந்தாரு.
சரி.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அது பழக்கம் விஷயம்.
ம்.
இந்த பணம் வரவு செலவு கணக்கெல்லாம் வந்து சேத்துக்குளியாரு தான் வந்து எவ்வளோ வந்தாலும் சரி எவ்வளோ கொடுக்கல வாங்கலத்துல இருந்தாரு.
ம்.
இதுக்கு முன்னாடி 2-3 பேர் இருந்தாங்கல்ல கேள்விப்பட்டேன்.
ம்.
இப்போ சேத்துக்குளியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்பிக்கை வந்துச்சு, இந்த பணம்லாம் இருக்குமா இல்லையான்றது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
ம். அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் சேத்துக்குளியாருக்கு மட்டும்தான் தெரியும், வீரப்பனாருக்கு கூட தெரியாது.
ம். ம்.
ஆனால் இவர் தான் வைப்பார், எடுப்பார், யாருக்கு கொடுக்கணுன்னாலும் எல்லாம் இவர் தான் பண்ணுவார்.
ம்.
ஆனால் பணம் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளலாம் இருக்கும்.
ம்.
ஆனால் எங்கே இருக்குன்னு யாருக்கும் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ விஷயம் இல்லை.
ம்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளலாம் எடுக்கிறதுலாம் அவ்வளோ விஷயம் இல்லை.
பணத்தை எடுத்துட்டே போயிடுவாங்களா இல்லை என்ன எப்படி இது?
இல்லை, அவங்களுக்கு தேவைப்பட்ட பணத்தை எடுத்துக்குவாங்க.
ஆ.
தேவைப்பட்ட இடத்துல ஒரு அடையாளம் வச்சு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரில் இருக்கும்.
ம்.
பேரலு, லாரி டூப்பு, பெரிய டூப்பு, அதுக்குள்ளே பணத்தை போட்டு அதுக்கு மேலே பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அதில் போட்டு அதில் பேரலில் போட்டு அதை தான் சேஃப்டி பண்ணி வைக்கிறது.
ம். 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 ம்.
எவ்வளோ நாள் ஆனாலும் மழை வந்தாலும் நனையாது, கரையான் சாப்பிடாது, எதுவுமே ஆகாது.
ம். ஓ, அந்த டூப்புக்குள்ள பணத்தை ரப்பி உள்ள வச்சிருவாங்க, பேரல் வச்சிருவாங்க.
உள்ளே வச்சுருவாங்க. ஆமாம், அது எவ்வளோ நாள்னாலும் அப்படியே இருக்கும்.
ஆ. ம்.
அப்படி தான் சேஃப்டி பண்ணி வைக்கிறது அவங்க.
ம்.
ஆனால் இருக்கும் ஃபாரஸ்ட்டில் எங்கே வச்சுக்கிறாங்களான்னு சொல்லி அதெல்லாம் யாருமே கண்டுபிடிச்சி எடுக்கிறதுலாம் அவ்வளோ யாருமே கண்டுபிடிக்கிற வாய்ப்பே இல்லை.
இது வரைக்குமே யாருமே கண்டுபிடிக்கல. ஆ.
அவரே வச்சுட்டு போனாருன்னா கூட 3 வருஷம் 4 வருஷம் ஆகி போயிருமா. அந்த இடத்துல அடையாளம் வச்சதை வந்து அவராக போனால் மட்டும் தான் எடுக்க முடியுமா?
ஆஹா.
ம்.
இப்போ கூட இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் அது தெரியாதா எப்படி? இப்போ ஒரு கூட்டாளிலாம் ஒரு 10 பேர் 5 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அப்போ இந்த இடத்துல குழி நோண்டணும், இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றதெல்லாம்.
ஆஹா, யாருக்குமே தெரியாது.
ஆ.
வீரப்பனாருக்கே தெரியாது.
ஆ.
அவருக்கே தெரியாம அப்புறம் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்ஹும். அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையோட.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நம்பிக்கை. ஆமாம்.
ஆ. ஏன்னா சேத்துக்குளியாரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த அளவுக்கு அன்பு பாசம் இருக்குதோ அந்த அளவுக்கு பணப்புழக்கத்துலயும் வந்து வீரப்பனார் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு. மக்கள்கிட்ட வந்து வீரப்பனாருக்கு தெரியாம பணம் எதனா கொடுத்திருப்பாரா, இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் பணம் எதனா கொடுத்தாரா? நீங்க எப்படி?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
வீரப்பையாவுக்கு தெரியாம எதுவுமே நடக்காதுங்க.
ம். ஆ. சேத்துக்குளியார் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நம்பிக்கை நிறைய இருந்துச்சு.
இருந்துச்சு.
மக்கள்கிட்ட வந்து நல்ல வெளியே தெரியல சேத்துக்குளியார்னு யாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ.
இப்போ வந்து வீரப்பனாருக்கோ சேத்துக்குளியாருக்கோ எந்த அளவுக்கு நட்பு இருந்துச்சுன்னு எப்படி வெளிப்படுத்துவாங்க, எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நீங்க எப்படி சொல்ல வரீங்க அவர்?
நட்புனா வந்து அது மாதிரி நட்பு எங்கேயுமே இருந்திருக்க முடியாது, யாருமே இருந்திருக்க முடியாது. அப்படி
ம். ம். எப்படி சொல்ல வரீங்க?
ஸ்டார்டிங்கில் வந்து இருந்தது அவங்க.
ஆ.
கடைசி மரணம் வரைக்கும் ஒன்றா வந்து மரணம் சாவர வரைக்கும் 2 பேரும் ஒன்றானா ஒரு நட்பு.
ம்.
ஒரு புருஷன் பொண்டாட்டி கூட அப்படி இருக்க முடியாது.
ம்.
ஆனால் அந்த அளவுக்கு இருந்துக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய நட்பாக இருக்கும்,
ம்ஹும். அந்த அளவுக்கு வந்து ஒற்றுமையா இருந்திருக்காரு.
ஒற்றுமையாக இருந்துக்கிறாங்க.
ம்ஹும். இப்போ சேத்துக்குளியாரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வந்து அவர் நல்லவரா கெட்டவரா?
உங்களோட தரப்பு
எங்களை தரப்பில் மக்களுக்கும் வந்து நல்லவர் தான். யாருக்கு எந்த கெடுதலும் செய்யலை. அவங்களால வந்து மக்கள் யாரும் பாதிக்கப்படலையே.
ம்.
இப்போ வீரப்பனாராகட்டும் சேத்துக்குளியராகட்டும் அவங்களால வந்து மக்கள் எந்த மக்களுக்கும் பாதிப்பு கிடையாது.
ம்.
போலீஸ்னால தானே பாதிப்பு, அதிரடிப்படையினால.
ம்.
அவங்களால பாதிப்பு இல்லைல்ல.
இல்ல இப்போ அதிரடி பண்ணனால எதுக்காக கேக்குறாங்க?
ம்.
வீரப்பனை புடிச்சு கூட இல்ல சேத்துக்குள்ளார வந்தா நீங்க உதவி பண்ணாம அவங்க வந்து காட்டு வாழ மாட்டாங்க. அந்த இதுன்றனால அவங்க டார்ச்சர் பண்ண போஸ்ட் பண்ணாங்க.
இப்போ அவங்கனால எங்களுக்கு பாதிப்பு, எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாம் பாதிப்பு.
ம்.
பிடிச்சி கொடுக்கணும், உங்களுக்கு தெரியும் இருக்கிற இடம் வந்து பார்ப்பாங்க, நீங்களாம் பார்க்குறீங்க தெரியும், பிடிச்சி கொடு அப்படின்னு.
ம். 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 அந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்? இப்போ அந்த மாதிரி ஒரு போலீஸ் உள்ள வராங்க, இந்த மாதிரி வீரப்பன் நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்கார அப்படின்றதுனால அவங்க எப்படி அடிப்பாங்கன்ற ஒரு பயம் இருக்குமா?
ம்.
இல்ல நாம எப்படி தப்பிச்சு போலான்ற இருக்குமா? அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்களுக்கு அந்த காலகட்டத்துல?
இல்லை, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பயம்தான்.
ம்.
போலீஸ்னால் பயம்தானே. அதுவும் வீரப்பனார் கேஸில் வந்து போலீஸ் வருதுன்னா அதிரடி படையினால அவங்களாம் எல்லாம் காட்டு மிராண்டி மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது.
ம்.
பிடிச்சிட்டு போய் விட்றாங்களா இல்லை சுடுறாங்களா அவளை பாடியே ஒப்படைக்கிறாங்கன்னே தெரியாது.
ம்.
அது மாதிரி இருந்தவங்க தான்.
ம்.
அப்போ அந்த இதில் வந்து எல்லாத்துக்குமே பயம்தான்.
ம்.
நானே பயமாக எனக்கு ஒரு வருஷம், நானே ஒரு வருஷம் என்னை அவன் கூட வச்சுருந்தாங்க.
ம்.
அந்த ஒரு வருஷமாக ஆனால் வந்து நான் எந்த ஒரு தப்பு பண்ணல. ஆனால் என்னை போலீஸுக்கார அடிக்கவும் இல்லை.
ம்ஹும்.
ஒரு வருஷமாக கூட இருந்தோம்.
ம்.
ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட என்னை அடிச்சிருக்க மாட்டாங்க.
ஆஹா. அந்த அளவுக்கு உங்களுக்கு சேஃப்டியா பத்திரமா தான் வச்சுக்கிறாங்க.
அவன் பத்திரமா தான் வச்சுருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னன்னா அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க.
எப்படியாச்சும் நீங்க புடிச்சு கொடுத்துறீங்க அப்படின்ற நம்பிக்கை இல்லையா? ஆ.
இன்னொன்று எப்படின்னா கடைசியில் ஒரு வருஷம் கழித்து ஒரு வருஷமாக எப்படியோ கூட வச்சுருந்தாங்க.
ம்.
எப்படியும் இவனை வச்சு நானும் போகலாம் அப்படின்னு.
ம்.
நான் ஒரு வருஷம் பார்த்தோம்.
ம்.
இதுக்கு மேலே அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லாமையே நான் வீட்டுக்கும் சொல்லாமல் ஆந்திரா போயிட்டோம்.
ம்ஹும்.
வெளியில் போயிட்டோம். 1.5 வருஷம் கழிச்சு தான் ஊருக்குள்ளேயே வந்தோம்.
ம். அப்போ வரும்போது உங்களுக்கு எல்லாம் தேடல, ஒண்ணும் பண்ணல, அந்த மாதிரிலாம் பண்ணல.
ஆஹா, அதெல்லாம் பண்ணல. அப்போல்லாம் அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு.
உங்களுக்கு ஏன்? ஆ.
அப்பா அம்மாலாம் உள்ளே போயிட்டாங்க.
சரி சரி.
ஜாமீன் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி அந்த பிரச்சனை இல்லை.
ம். இப்போ சேத்துக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா நீ அவங்களோட உருவம் மாதிரி இருக்கிறீங்க இல்லையா?
ம்.
இப்போ நிறைய பேர் என்னன்னா மறுபிரிவேன்னு எடுத்து நினைக்கிறாங்க.
ம்.
சேத்துக்குளியார் வந்து இன்னும் அவர் வந்து மறையல, ஏதோ ஒரு ரூபத்துல வெளியே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நினைக்கிறாங்க.
ம். ம். ஆ.
உங்க ஃபேஸ் வந்து அப்படியே ரியாலிட்டி அப்படி இருக்கனால இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, என்னன்னு வந்து எப்படின்னா இதெல்லாம் எனக்கு நிறையா இடத்துல பார்த்துக்கிறோம்.
ம். ம்.
வெளியில் அதிகமாக இப்போல்லாம் வெளியிலேருந்து வராங்க. இப்போ நண்பர்கள் நிறைய பேர் வராங்க.
ம்.
ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க, யூடியூப்பில் பார்க்குறாங்க, நிறையா வராங்க.
ம்.
இது மாதிரி அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. சேத்துக்குளியார் மாதிரியே இருக்கிறீங்க, அவருடைய மறுபிறவி அப்படின்றெல்லாம் பதிவு போடுறாங்க.
ம். ம்.
ஆனால் வந்து அந்த ஃபேமிலியில் எனக்கு ஒரு உருவம், அவர் மாதிரி ஒரு உருவம் அமைஞ்சிக்குது.
ம். ம்.
அது எனக்கு பெருமையாக தான் இருக்குது.
ஆ.
சரி, அவர் இறந்த பின்னாடி கூட அவருடைய பேர் இது மாதிரி புகழாக இருக்குது அப்படின்றது எனக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லா பெருமையாக தான் இருக்குது.
ம்.
புரியுது. இப்போ நீங்க சேத்துக்குளியார வந்து நேர்ல சந்திக்கும் போதோ உங்களோட வயசு எவ்வளவு இருக்கும்?
ம். நான் அவரை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது தான் உனக்கு ஒரு 14 வயசுக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு டைம் பார்க்கும்போது தான்.
அப்போ வந்து உங்களுக்கு 14 வயசு இருக்குது. அப்போ வந்து ஒரு நல்ல விவரம் வர வயசு.
ஆமாம், ஃபஸ்ட் டைமில் விவரம் தெரியும்.
ம்.
பார்ப்போம், ஒரு டைம் பார்த்துக்கிறோம்.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி நான் அவரை பார்க்க போகும்போது தான் அவர் இறக்குறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்தோம்.
ம். ம். மொத்த ம்.
எனக்கு வயசு அப்போ 20 வயசு.
அப்ப 6 வருஷம் டிஃப்ரெண்ட் கழிச்சு தான் நீங்க மறுபடியும் பார்க்குறீங்க.
மறுபடியும் ஒரு டைம் கடைசியாக பார்க்குறோம்.
ம்ஹ்ம். இடையில பார்க்க முடியாது.
இடையில பார்க்க முடியல.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து ஒரு இடத்துல வர சொல்லி, அவராக வர சொல்லி அப்போ போய் பார்த்தா தான் சின்ன வயசில் போய் பார்த்தது.
ம். ம்.
கடைசியாக நான் போய் பார்க்கும்போது தான் அவங்க அங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சு நானாக போய் பார்த்தோம்.
ம்ஹ்ம்.
நீங்கள் தனியாக போனீங்களா?
நானும் தனியாக போனோம்.
ம். அப்ப வந்து போலீஸ் பிரச்சனையோ, மத்த பிரச்சனையோ இல்ல.
தனியாக போனீங்க.
அப்போல்லாம் இருக்குது, தெரியாமல் போனோம்.
ஆ. ஆஹ. அவங்க அங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? வீரப்பன் அங்க இருக்காங்க, ஃபேமிலி இருக்குதுன்ட்டு.
அதெல்லாம் பேசுறது தான் நம்ம சொல்ல முடியுங்களா?
ஆ.
இப்போ எங்கே இருந்தாலும் தெரியுது இல்லை, மக்களை வந்து சந்திக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு இடத்துல இருந்தால் ஒரு அந்த ஆளை பார்க்கணும் இந்த ஆளை பார்க்கணும் சொல்லி விட்றாங்க.
ஆஹா.
அப்படி வந்து சொந்தத்தான் நான் போய் பார்த்தேன்.
ஆஹா. சரி, சரி.
ம்
அப்ப அங்க பார்க்கும்போது நெறைய வேட்டையாடுறதெல்லாம் நெறைய சொல்லுவாங்க.
ம் ம்.
இப்ப நீங்க அங்க போய் சந்திச்சப்போ, இது அப்போ உங்களுக்கு வந்து அந்த வேட்டையான இப்ப ஏதோ ஒரு மாமிசமோ, இல்லன்னா பொருளோ நேர்ல அவர் செஞ்சு பார்த்துருக்கீங்களா அந்த இடத்துல நீங்க?
ஒரு டைம் போனப்போ கறிக்கு குழம்பு செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க ஒரு டைம்.
ம். ம்.
ரெண்டாவது டைம் போனலாம் நான் போனேங்க.
ம்.
போயிட்டு பணம் 1000 ரூபா கொடுத்தாரு.
ம். அந்த காலகட்டத்துல ரூ.
ம் 1000 ரூபா.
1000. ஆ, பெரிய பணம்.
ஆ ம்.
ம்.
அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுதான் சரி.
ம்ஹ்ம். இதுல எதுவும் இல்ல.
ம்.
உங்களுக்கு அவரு எதனாச்சும் அட்வைஸ் சொல்லி நீங்க எப்படி?
நான் எப்படின்னா பள்ளிக்கூடம் படிக்க மாட்டோம், ஸ்கூல் போக மாட்டோம், நானும் உங்கள் கூட வந்துடுறேன்னு சொல்லி போனோம்.
ஆ. வேற நீங்க போய் அந்த அவங்க கூட சேர்றேன்னு நீங்க போனீங்க.
நான் ஆமாம் ஆமாம், அதுக்காகத்தான் போனோம்.
அப்போ உங்களுக்கு வயசு எவ்வளோ இருக்கும் அப்போ? அப்ப
அதான் அப்போ தான் போகும்போது தான் 13 வயசுல தான் பூந்து போனது.
ஆஹா.
இது மாதிரி வந்து வாத்தியாருங்க அடிப்பாங்க, ஸ்கூலே படிக்க முடியாது,
ஆ. ம்.
எல்லாத்துக்கும் அடிப்பாங்க.
ம். ம்.
இந்த பீரியடு தமிழ் வாத்தியாரா, அடுத்தது இங்கிலீஷ் வாத்தியாரா, எல்லாமே அடி.
ம்.
வீட்டில் வந்து சொன்ன வாத்தியார் அடிக்கிறாங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் அடிப்பாங்க. அப்போ வந்து அவங்ககிட்ட அடி வாங்க முடியாதையே
ம். ம்.
போனோம்.
ம்.
போயிட்டு சித்தப்பா சித்தப்பா நானும் கூட வந்துடுறோம்.
ம்.
ஒரு வருஷத்துலேயே அடி என்னால் அதை தங்க முடியல.
ம். அப்பல்லாம் ரொம்ப இது.
அடி
ஆ.
இவர் வந்து படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை
படிப்புல நல்லா படிப்போம், படிப்பு இன்னும் கூட அந்த படிப்புல கூட நல்லா படிப்போம், நல்லா எழுதுவோம், நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் அப்போ வந்து படிக்கலாம்னு இருக்கும். ஆனால் அடி வாங்க முடியல.
ம். ம். இல்ல நானு ம்.
எல்லாம் வீடுக்கு வர வாத்தியாரும் அடிப்பாங்க.
ம்.
அது மாதிரி அப்போ தான் சரி நானும் வந்துடுறேன் சித்தப்பா உங்க கூட
ம். ம்.
அப்படின்னு கேட்குறீங்க.
அப்படின்னு போனோம்.
ம்.
என்னது நீ எங்கள் கூட வந்துடுறியா?
ம்.
சரி இன்னும் உயிரோட விட்டா நீ சரிப்பட மாட்டே, எறா துப்பாக்கினாரு.
ம். ம்.
அடிச்சும் தான் பயத்துக்கிட்டு ஓட்டம்.
ம்.
வீட்டுக்கு வந்து தான் திரும்பி பார்த்தோம்.
உங்ககிட்ட நல்லா பேசுவாரா? இப்போ ஆக்சுவலி வந்து சேத்துக்குளியரை பொறுத்த வரைக்கும் வீரப்பனாரை கூட நான் நிறைய இதில் பார்க்கும்போது பேசுறது வந்து கம்மியாக தான் பேசுவேன்னு சொன்னாங்க.
அதிகமாக ஆறுகிட்டையுமே வந்து அப்பா அம்மா கூட போய்க்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த பள்ளியாக தான் நான் போய் ஸ்கூல் போக மாட்டேன்னு சொன்னேன்ல, ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லி போயிட்டு ரிட்டன் வந்த பின்னாடி அப்பா அம்மாவை போய் அப்பா அம்மாவை கூப்பிட்டு வரும்போதும் பையனையும் என்னையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு.
ம். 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 ம்.
ஏன்னா நான் படிக்கல, ஸ்கூல் போகலை, அவர் சொல்லி அனுப்பி நான் போகலை.
ம். ம். ம்.
வெளியில் மில்லுக்கு ஓடி போயிட்டோம், ஸ்பின்னிங் மில்லுக்கு.
ம். ம்.
அதனால் அவனையும் கூட்டிகிட்டு வா அப்படின்றாங்க.
ம்.
என்னை கூப்பிட்றாங்க, நான் போகலை. பையன் என்ன போனால் சுட்டு போடுவார், ஏற்கனவே சொல்லி அனுப்பிக்கிறாரு, ஸ்கூல் போகலாம் உன்னை சுட்டு போடுண்டான்னு சொல்லி பூந்து ஓடியான்ட்டோம்.
ஆ, பயத்துல. ஆ. ஆ.
ஆமாம் போகலாம், சுட்டு விட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லி நான் போகலை.
ம். ம்.
அப்புறம் அவங்க போகும்போதும் அவங்ககிட்டயும் பசங்க என்ன பண்ணுறாங்க, படிக்கிறாங்களா இல்லை கொஞ்சம் அவங்க எங்கே படிக்கல, அவங்களாம் பள்ளிக்கூடம் நான் வந்தால் படிக்கிறத போக மாட்றான் அப்படின்னு அவனை கூப்பிட்டு வர வேண்டியது தானே இன்னும் கேட்டுக்கிறாரு.
ம். ம். ம்.
அவன் வரமாட்டான், போயிட்டான் வெளியில் அப்படின்ட்டாரு.
ம். இப்போ நீங்க பழைய ஸ்கூல்ல படிச்சீங்க இல்லையா?
ம்
இப்போ வந்து உங்க ஃபேமிலியில வந்து வீரப்பனார் கூட போய் பழக இருக்கிறாங்க, இல்லை அங்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது மற்ற மக்கள் ஸ்கூல் படிக்கிற பசங்களாகட்டும் டீச்சர்ஸ் ஆகட்டும் உங்களை எப்படி கேர் எடுத்துக்கினாங்க அப்படின்றது, எப்படி உங்களை ஒரு தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தாங்களா?
ம் ம்
நீங்க எப்படி இருந்தீங்க? இல்லை நாங்களாம் சகஜமாக தான்
இல்லை இல்லை, அப்போ வந்து நம்ம படிக்கும்போதெல்லாம் சின்ன வயசு, அப்போல்லாம் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல யாரும்.
ஆ. ஆ. புரியுது புரியுது.
அப்போல்லாம் வந்து அதை பெருசாக யாரும் எடுத்துக்கல.
ஆ.
அப்போ அந்த பிரச்சனை இல்லை அதிகம், இந்த வீரப்பையாவோட பிரச்சனை இல்லை.
ஆஹா. ஆ. அந்த
அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து நம்மள அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல.
ம். ம்.
எப்போ இந்த அதிரடிப்படை ரெண்டு அதிரடிப்படை ராஜகுமார் கடத்தின பின்னாடி ரொம்ப இது பிரச்சனையாச்சு.
ம்.
அதிலேருந்து தான் அந்த பயம்.
ம். நீங்க அப்போ ஸ்கூல் ஊர்ல நிறுத்துறீங்க.
ம் அப்போல்லாம் ஸ்கூல் படிக்கல நான்.
ராஜ்குமார் அவங்க கடத்தும் போதெல்லாம் நீங்க ஆஹா. சரி சரி.
ம் தெரியல.
அப்போ அதனால அது தெரியல.
அப்புறம் அந்த இதில் ஸ்கூல் நிப்பாட்டி வெளியில் போன பின்னாடி அப்போ வந்து அந்த பிரச்சனை நடக்கும்போது தான் என்னை கண்டு பேசாதவங்கெல்லாம் பயம்.
ம். ம்.
நான் எங்கடா அவங்ககிட்ட பேசினா தேவையில்லாத இவங்ககிட்ட பேசி போலீஸ் பிடிச்சி போய் அடிப்பான்டா அப்படின்னு சொல்லி பயம் இருந்துச்சு.
ம்.
இப்போ அவர் இறந்த பின்னாடி இப்போ ஆனால் ஒவ்வொரு ஆள் பார்க்கும்போதும் அவருடைய மரியாதை தெரியுது.
ம். ம். ம்ஹ்ம்.
சேத்துக்குழியாருக்கு இவ்வளோ ஒரு மரியாதை வச்சுட்டு இருக்கிறாங்க மக்கள்.
ம். ம்.
நம்மளை போனால் கூட நம்மளையும் அவரை மாதிரி அவரை பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் நம்மளையும் பார்க்குறாங்க.
ம்.
நம்மளையும் ஒரு பெரிய மனுஷனாக நினச்சி ஒரு மரியாதை இதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம். ம். ம்.
போகிற பக்கம்லாம் எல்லா பக்கமும் ஒரு மரியாதை.
இப்போ வீரப்பன் அவர்களுக்கும் சேதுக்குழி அவர்களுக்கும் ஏதாச்சும் கெட்ட பழக்கம் அப்படின்றதுன்னு இருக்கா? இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா போதை, மது, சூது அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும்.
அந்த பழக்கம்லாம் ரெண்டு பேர்த்துக்குமே இல்லை.
மத்தவங்க கூட இருக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்து சாராயம் காய்ச்சினாங்க, அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னெல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஆஹா, அதில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சேதுமணி அவர் மட்டும்தான்.
ம். ம். ம்.
சேதுமணி சந்திரகவுடானிங்க, அவர் மட்டும்தான் ஒருத்தர் பீடி மட்டும் குடிப்பார்.
ம். ம்.
ஒரு ஆள் மட்டும் பீடி மட்டும் தான் குடிப்பார்.
ம்.
வேற யாருக்கும் எந்த பழக்கமும் இல்லை, எந்த பழக்கமே இல்லை.
கெட்ட பழக்கம்ன்றது எந்த